ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நல்லா டேஸ்டியாக சாஃப்டாக ஜூஸியாக french toast எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் டைம்ஸில் குழந்தைங்க கப கபன்னு பசியோட வீட்டுக்கு வந்து சாப்பிட ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்கும்போது இந்த ஒரு french toast நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னு வைங்களேன், சீரியஸாக அவங்க அப்படியே விரும்பி சாப்பிடுவாங்க. டெய்லி நீங்கள் செஞ்சு கொடுத்தாலும் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க அண்ட் ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட் ஒரு பவுலில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த முட்டையை பார்த்திங்கன்னா நல்லா பீட் பண்ணிக்கணும். இந்த மஞ்சள் கருவும் அந்த ஒயிட்டும் இருக்கு இல்லையா, அது ரெண்டும் ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகுற வரைக்கும் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் நேரம் டைம் எடுத்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பீட் பண்ணிக்கலாம். மேலே நல்லா நுறையா வரணும், அந்த அளவுக்கு பீட் பண்ணிக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு பீட் பண்ணதுக்கப்புறம் ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு பால் ஆட் பண்ணிக்கலாம். கூட ஒரே ஒரு சிட்டிகை உப்பு ஆட் பண்ணிக்கலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை. நான் வந்துட்டு ஸ்வீட் பிரெட் எடுத்துருக்கறனால சுகர் வந்து இந்த அளவுக்கு கம்மியாக ஆட் பண்ணுறேன். நீங்கள் வந்துட்டு நார்மல் ஸ்வீட்னஸ் இல்லாத ப்ரெட்டாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சுகரை கூட சேர்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து அந்த சர்க்கரைலாம் கரையிற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி அடிச்சுக்கலாம் ஒரு தடவை. அடுத்ததாக பிரெட் ஸ்லைஸ் எடுத்துகிட்டு இதில் போட்டுக்கலாம். இது குட்டி குட்டி ப்ரெட்டுங்கிறனால நான் ரெண்டு ப்ரெட் போட்டிருக்கேன். இப்போ இந்த ரெண்டு ப்ரெட்டையும் இதில் போட்டு நல்லா இந்த மாதிரி டிப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம், அதாவது ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இந்த முட்டையிலே இந்த ப்ரெட்டை விட்டுறலாம். இப்போ என்ன ஆகும்னா இந்த முட்டை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம பாலும் ஆட் பண்ணியிருக்கிறனால இந்த ப்ரெட் வந்து ஃபுல்லாக உறிஞ்சிக்கும். இப்போ பாருங்கள், இந்த முட்டையை வந்துட்டு ப்ரெட் நல்லா உறிஞ்சிருக்கு. இப்போ நம்ம தவாவில் கொஞ்சமாக வந்துட்டு பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் மெல்ட் ஆனதும் நம்ம இந்த ப்ரெட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பட்டர் ஆட் பண்ணும்போதே நம்ம கேஸ் ஃப்ளேம் பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா கரெக்டான பதத்தில் இது வந்து வெந்து வரும், இல்லைனா கருகிரும். ஸோ இப்போ நம்ம பார்த்திங்கன்னா பேலன்ஸ் இருக்கிற அந்த முட்டையை இதுக்கு மேலே ஊற்றிக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு ப்ரெட்டை வந்து முட்டையில் ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு இந்த french toast பார்த்திங்கன்னா நல்லா ஜூஸியாக சாஃப்டாக இருக்கும். ஒரேடியாக மொத்தமாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஊற்றினோம் அப்படின்னா அது நல்லா அப்படியே அந்த ப்ரெட் பார்த்திங்கன்னா அந்த ஹீட்க்கு கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே உறிஞ்சிக்கும். இப்போது ஒவ்வொரு சைடாக நாம் திருப்பி போட்டுக்கலாம். இந்த ஃபுல்லாக திருப்பி போடுற வரைக்குமே பார்த்திங்கன்னா எல்லா சைடிலும் வேகிற வரைக்குமே நம்ம வந்துட்டு லோ ஃப்ளேமில் தான் இதை பண்ணணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா கரெக்டான அந்த ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் இது நமக்கு குக் ஆகி வரும். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்க அப்படின்னா நல்லா அந்த மேலே இருக்கிற அந்த லேயர் மட்டும் பார்த்திங்கன்னா அந்த முட்டை இருக்கிற பகுதி மட்டும் கருகிரும், பார்க்கவும் நல்லா இருக்காது. அந்த அந்த கருகின ஸ்மெல்லோட சாப்பிட்டாலும் இது நல்லா இருக்காது. அவ்வளோதாங்க, சூப்பரான french toast ready. நீங்கள் வந்துட்டு ஒரு ப்ரெட்டில் இந்த மாதிரி கூட பண்ணலாம். இதில் வந்துட்டு கொஞ்சம் இன்னும் அதிகமாக ப்ரெட் இருக்குது அப்படின்னும் போது நீங்கள் ஒரு ரெண்டு முட்டையை உடச்சி போட்டுட்டு பாலை கொஞ்சம் அதிகமாக சேர்த்திட்டீங்க அப்படின்னா இதில் நீங்கள் இன்னுமே வந்துட்டு நிறையா ப்ரெட்டை வந்துட்டு டோஸ்ட் பண்ண முடியும். நீங்கள் வந்து ஒரு ரெண்டு முட்டையில் பால் எந்த அளவுக்கு வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இன்னும் அதிகமான ப்ரெட்டை பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வந்துட்டு நீங்கள் டோஸ்ட் பண்ணலாம். டேஸ்ட்டில் பெருசாக எந்த ஒரு டிஃப்ரென்ஸுமே இருக்காது. அந்த முட்டையோட ஸ்மெல் கொஞ்சம் இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரெஞ்ச் french toast வந்துட்டு சாப்பிட நல்லாயிருக்கும். அதனால் நீங்கள் வந்து பாலை மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்திட்டு நிறையா ப்ரெட்டில் இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.